எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் படிக்கிற படிக்கப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு ஆசை, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நல்ல கணவர் நல்ல மனைவி அமைய வேண்டும், உரிய காலத்தில் அமைய வேண்டும், உற்றார் உறவினர் நண்பர்கள் புடைசூழ திருமணம் நடந்து இல்லறம் கண்டு நல்லறமாக மாறி குழந்தைகள் உரிய காலத்தில் காலாகாலத்தில் பிறக்கணும், அவர்கள் நல்லபடியாக படித்து நல்ல மேன்மைக்கு வரணும், பொருளாதார மேன்மை வரணும். கணவன் வருவதனாலோ மனைவி வருவதனாலோ இரு வீட்டாருக்கும் இடையில் எந்த விதமான அசம்பாவிதங்களும் மனசு சங்கடங்களும் நடக்கக்கூடாது. தொடர்ச்சியாக இன்பக்கேணி அங்கே வற்றாமல் இருக்க வேண்டும். கணவன் மனைவி இருவருக்கிடையே அன்பு பாலம் உடையாமல் இருக்க வேண்டும். கணவன் மனைவி இருவருக்கிடையே அன்பு மலர்ந்து காதல் பூக்கள் கனிந்து குழந்தை கனிகள் தொட்டிலிலும் கிடந்து தவழ்ந்து மகிழ்ச்சியை அந்த இல்லம் முழுவதும் நிரப்ப வேண்டும். இதெல்லாம் உரிய காலத்தில் நடக்கணும். காசு இருந்தாலும் பணம் இருந்தாலும் காரு பங்களா வீடு எல்லாம் இருந்தாலும் ஆண்டவன் எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு குறைய வைக்கிறான். அந்த குறை இல்லை என்றால் ஆண்டவனை நாம் நினைப்பதே இல்லை. மனமற்ற ஞானிகளுக்கு குறை நிறை இல்லை, மனமுள்ள மனிதனுக்கு குறைதான் அதிகமாக இருக்கிறது. காரணம் கோள்கள் தான், ஜாதகங்கள் தான். பிறரை பார்த்து ஒப்பிடுவது, அவர்களைப் போல நமக்கு வாழ்வு மலரவில்லை என்று கண்ணீர் விடுவது, இவையெல்லாம் நமது பூர்வ ஜென்ம வினை என்று நாம் நினைத்து கொண்டோமானால் கஷ்டப்பட தேவையில்லை. இப்போ ஒரு ஜாதகர் வந்தாங்க, அவங்களுக்கு சொன்னோம், தற்பொழுது வீடு கட்டி கொண்டிருப்பீர்கள், முதல் திருமணம் முடிந்து பிரச்சனையாக இருக்கும், விவாகரத்து பெற்றிருப்பீங்க, அடுத்த திருமணம் சுக்கிர தசை நடக்கும். இப்போ கேது புத்தியில் கடைசி பகுதியில் இருக்காங்க. நாற்பத்தி ஏழு வயதுக்கு மேலே உங்கள் வாழ்வு மலரும்னு சொல்லியிருக்கோம். ஜாதகர் ஆண், நாற்பத்தி ஏழு வயதுலையா சார், நம்பிக்கையே இல்லை அப்படின்னாரு. நாளும் நம்பிக்கை விதிகளை தருகிறது தான் ஜோதிடம். அந்த நம்பிக்கை விதிகளை நீங்கள் கைகளில் ஏந்தி கொள்ளுங்கள், மனதால் நினைத்து கொள்ளுங்கள். சத்தியமாக உண்மையாக உங்களுக்கு இரண்டாம் தாரம் அமையும், நல்லவங்களா வருவாங்க, வாழ்வு மலரும் என்று சொல்லியிருக்கோம். அந்த ஜாதகத்தை பார்ப்போமா? ஜாதகர் ஆண், ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, பனிரெண்டு மணி ஐம்பது நிமிடங்கள் பிஎம், ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. தனுசு லக்னம், நான்காம் இடத்தில் கேது, ஏழாம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் குரு பகவான், ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் சனி, சூரியன் புதன் ராகு பத்துல, பன்னிரெண்டாம் இடத்துல மாந்தி. திதி கிருஷ்ணபக்ஷ நவமி, சிம்மமும் விருச்சகமும் திதி சூன்ய வீடுகளாக வருகிறது. புனர்பூசம் மூணாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. குருதசை நாலு வருஷம் இருப்பு. தற்பொழுது கேது தசையில புதன் புத்தி, கேது முடிய போறாங்க, அடுத்த வருஷத்துல முடிய போது சுக்கிரன் ஆரம்பிக்கிறாங்க. கேது இருக்கிறது ரேவதி நாலாம் பாதத்தில் இருக்கிறாரு, புதன் உத்தர நட்சத்திரத்தில் இருக்காங்க. நவாம்சம் விருச்சிக லக்னம், லக்னத்தில் மாந்தி, குரு கேது மகரத்தில், புதன் மீனத்தில், சனி பகவான் மேசத்தில், சூரியன் சந்திரன் செவ்வாய் மிதுனத்தில், ராகு கடகத்தில், சுக்கிரன் விருச்சகத்தில் இருக்காங்க. அப்ப இந்த ஜாதகத்தை எடுத்தோன்னு பார்க்கிறோம். லக்னாதிபதி ஏழில் அமர்வது தவறில்லை. ஆனால் ஏழாம் வீட்டில் அஷ்டமாதிபதியும் ஐந்து பனிரெண்டுக்குரிய செவ்வாயும் அமர்வது குற்றம். ஒரு ஜாதகத்தில் ஆறு ஏழு எட்டு இவர்கள் தொடர்பு பெற்றால் அவர்கள் முதல் திருமணம் பிரச்சனைக்குள்ள திருமணமாக மாறுகிறது. ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுவிழந்தாலும் இரண்டாம் அதிபதி வலுவிழந்தாலும் ஏழாம் அதிபதி வலுவிழந்தாலும் அவர்களுக்கு இருதார யோகம் வந்து விடுகிறது. சில பேர் ராசி கட்டமே போதும்னு சொல்றாங்க, அது அவரவர்களுடைய விருப்பம். ஆனால் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், சேர்ந்தவர், பார்த்தவர், நவாம்ச பலன், கோச்சாரத்தை தொட்டு திசாபுத்தியை ஒட்டி பலன் சொல்வதை பாடமாக வைத்திருக்கிறது. ஆதார சுருதிகளுடன் உதாரண ஜாதகங்களுடன் நாங்கள் பயணிக்கிறோம். இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி பலமில்லை, இரண்டாம் அதிபதி பலமில்லை, ஏழாம் அதிபதி பலமில்லை. விரிவாக தெரிந்து கொள்வதற்கு பாடத்திட்டம் இருக்கிறது. இவருக்கு பாடல் ஜாதக அலங்காரம் ஆறுநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது பாடல். அதற்கு முன்பு லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியும் பலமில்லை, ராசிக்கு ஏழாம் அதிபதியும் பலமில்லை, சுக்கிரனும் பலமில்லை, ராகு நின்ற வீட்டு அதிபதியும் பலமில்லை. ஏன் திருமணம் நடக்கும்னு சொல்லியிருக்கோம்? சுக்கிரன் சுயசாரம் பெற்றிருக்கிறார். அவர் இருப்பது சுக்கிரன் சுயசாரம் பெற்று பாத மூன்றில் இருக்கிறார், நவாம்சத்துல துலாத்தில் இருக்கிறார். எனவே இவருக்கு சுக்கிர திசை ஆரம்பித்தவுடன் திருமணம் ஆகும்னு சொல்லியிருக்கோம். ஜாதக அலங்கார பாடல் ஆறுநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது பாடல். அந்த பாடலை தற்பொழுது பார்ப்போமா? ஏற்றிய ஜன்மம் இரண்டு ஏழினில் பாவரேனும். ஜன்மம்னா லக்னம், இரண்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல பாவர் இருக்கணும். நேர்த்தியாம் கலத்தராதி நீசர் அஸ்தமனமானாலும் வேற்று சத்துரு வீடேனும் விரும்பியே நின்றாராகில் போற்றுவர் களத்திரங்கள் இரண்டென புகழ்வர்தாமே. அப்ப லக்னத்தில் பாவிகள் இருந்தாலும், இரண்டாம் இடத்தில் பாவர்கள் இருந்தாலும், ஏழாம் இடத்தில் பாவர்கள் இருந்தாலும், களத்திராதிபதி ஏழாம் அதிபதி நேர்த்தியாம் களத்திராதிபதி நீசர் அஸ்தமனமானாலும், ஏழாம் அதிபதி அஸ்தமனமானாலும், அதுதான் இந்த பாடல் சொல்கிறது. அப்ப அஸ்தமானம் ஆகிறதுக்கெல்லாம் பலன் இருக்கா? உறுதியா இருக்கு. ஜாதக அலங்கார பாடல் சொல்லுது அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது. இந்த இடத்தில் லக்னத்திற்கு உபய லக்னத்திற்கு பாதகாதிபதியான புதன் பகவான் பத்தில் அமர்ந்து கூட சூரியனும் ராகுவுடன் சேர்ந்து அஸ்தங்கம் அடைகிறார். அப்ப ஏழாம் அதிபதி அஸ்தங்கம் அடைவதும் பாவர்கள் சேர்க்கை பெறுவதும் குற்றமே. ஏழாம் இடத்துல குரு பகவான் இருந்து லக்னத்தை பார்க்கிறார். ஆனால் அவர் சுபரா அசுபரா என்றால் அவர் வாங்கியிருக்கிற நட்சத்திர சாரத்தை கவனிக்க வேண்டும். பாம்பினுடைய சாரத்தை வாங்கியிருக்கிறார். நாலாம் இடத்துல கேது நிற்பது குற்றம் இல்லை. அப்ப அந்த கேது திசை முடிவதற்கு முன்னால் நாலாம் இடம் என்பது இல்லம், வீடு, மனை. அவர் நின்ற அந்த வீட்டு அதிபதியினுடைய வேலையை செய்கிறார். எனவே வீடு கட்டினால் மனை கட்டினால் மனைவி வருவாங்க. முதல் மனைவி தார குற்றம் ஏற்பட்டுருச்சு, அது தொடர்ந்து வருவதற்கு வாய்ப்பே இல்லை. சரி, அடுத்த மனைவி எப்படி வருவாங்க, எந்த இடத்துல இருந்து வருவாங்கன்னா, சுக்கிரன் சனியை கவனித்து அவர்களிடத்தில் சில விஷயங்கள் பகிர்ந்திருக்கிறோம், உரிய பரிகாரங்களும் எளிய பரிகாரங்களும் சொல்லியிருக்கிறோம். எனவே ஏற்றிய ஜன்மம் இரண்டு ஏழினில் பாவர் ஏனும் நேர்த்தியாம் களத்தராதி நீசர் அஸ்தமனமானாலும் வேற்று சத்துரு வீடேனும் விரும்பியே நின்றாராகில் போற்றுவர் களத்திரங்கள் இரண்டென புகழ்வர் தாமே என்று பாடல் இருக்கிறது. எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்த தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. ஆண் பெண் யாரா இருந்தாலும் இது நடக்கும்.
கலத்தராதிபதி லக்னாதிபதி பலமிழந்தாலும், இரண்டாம் அதிபதி பலமிழந்தாலும், கலத்தராதிபதி பலமிழந்தாலும், சுக்கிரன் வலுவிழந்தாலும் தாரக்குற்றம் வந்துதான் தீரும். அப்ப இவருக்கு கேது தசை முடிகிற வரைக்கும் இந்த ஏழாண்டு காலம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறாரு. வருகிற சுக்கிரன் வாழ்வை மலர்விக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். கிரகங்கள் அஸ்தமனமானாலும் வக்ரம் பெற்றாலும் திதி சூனிய ராசி அதிபதிகளுடன் தொடர்பு பெற்றாலும் கவனித்து பலன் சொல்ல வேண்டும். இரண்டாம் அதிபதியும் சுக்கிரனும் சிம்மத்தில் இருப்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பாடத்திட்டத்தை எப்படி பொருத்தி பார்க்கணுங்கிறத நாம நிறையா படிச்சிருக்கோம். மாணவர்கள் சிறிது ஞாபகப்படுத்தி பாருங்க. ஞாபகப்படுத்தி பார்த்தால் இந்த பாடல் பொருந்தி வரும். அப்ப ஏழாம் அதிபதி வலுவிழந்து போயிட்டாரு. ஏழில் குரு இருந்த லக்னத்தை பார்த்தாலும் கூட ஏழாம் அதிபதி நின்ற சாரம், லக்னாதிபதி ஏழில் நின்று இருந்த சாரம், லக்னாதிபதியுடன் ஏழில் சேர்ந்தவர் சந்திரன் சேர்ந்திருக்கிறார். அஞ்சு பன்னிரெண்டுக்குரிய செவ்வாய் சேர்ந்திருக்கிறாங்க. அப்போ காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாம் இடமாக வருகிறது, உபயலக்கணத்திற்கு பாதகஸ்தானமாக வருகிறது என்று சொல்லி இவருக்கு இருதாரம் அமையும், மறுதாரம் அற்புதமாக அமைமா அமைவாங்க என்று சொல்லி அவரை வாழ்த்தி அனுப்பிச்சிருக்கிறோம். அவரும் சந்தோஷத்தோட போயிருக்காரு. கண்டிப்பாக நிறைவேறும் என்று நாங்கள் சத்தியமாக நம்புகிறோம் என்று சொல்லி இன்றைய பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். பாரம்பரிய ஜோதிட பாடல்களில் அற்புத கருத்துக்கள் நிறைந்திருக்கிறது. பலர் நடக்காத பாதையில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி நடக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. பாக்கியாதிபதி வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் சேர்வார்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.